ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என் ஸ்டைலில் ஒரு Lunch Box Recipe தான் பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம சின்ன பிள்ளைங்களுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கோ இல்லை ஸ்கூலுக்கோ இல்லைனா வீட்டில் கூட நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்னு நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இது வந்து நான் ரெ ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். அதே சேம் டைம் வந்து அதே ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன், ஓகேங்களா. அதுவும் வந்து அந்த மாதிரி குட்டி குட்டியாக இது பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு வந்து ஒரு மூணு பல்லு பூண்டை வந்து நான் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் then இது வந்து ஒரு ஏழு வந்து ஏழு டு எட்டு வந்து இது பேர் என்னம்மா, வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
ஓகே, ஸோ ஏழு டு எட்டு வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து போயிடலாம் வீடியோக்கு. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இதை நான் வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா. ஜஸ்ட் உப்பு மட்டும் போட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்திருக்கேன். ஸோ எடுத்து ஸ்டவ்வும் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதும் நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். பேன் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு டூ ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து சூடாக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து இதை வந்து போட்டுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆட் பண்ணிட்டேன். இதை ஆட் பண்ணி கொஞ்சம் லைட் ஃப்ரை, ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ணாதீங்க, லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் வேக்காடு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இதை கொஞ்சம் அரை அரை அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு மாதிரி பில் பிசு பிசுப்பாக இருக்கும், அந்த பிசு பிசுப்புலாம் போயிடுச்சு, ஓகேங்களா. இந்த டைமில் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க, ஓகேங்களா. உங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ உப்பு போட்டுட்டு இது ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லானா டீப் ஃப்ரை பண்ணாதீங்க, நார்மலாக வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பேனில் வச்சு ஒரு நார்மலாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு, வெந்துருச்சு, ஓகேங்களா. ஸோ இந்த டைமில் இதை வந்து லைட்டாக ஆயில் இல்லாமல் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. ஸோ இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதே இதுலேயே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து ஆல்ரெடி நமக்கு கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த எண்ணெய் கூட ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணலைன்னா இதே இதில் கூட நீங்கள் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போது இதில் வந்து ஜீரகம் வந்து போட போகிறோம். இன்னும் கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் ஜீரகம் ஆல்ரெடி பேன் வந்து நமக்கு சூடாக தான் இருக்கிறதுனால ஸோ ஜீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு, ஓகேங்களா? ஸோ ஜீரகம் போட்டுக்கோங்க. ஸோ இது நான் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆன உடனே என்ன பண்ணிவிடுங்கன்னா இந்த கார்லிக்கை வந்து அப்படியே போட்டுக்கோங்க, ஓகேங்களா? போட்டு ஒரு சின்ன ரோஸ்ட் வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. லைட்டாக செவக்கட்டும். இப்போ நல்லா செவந்த உடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க இந்த ஆனியனை வந்து நம்ம போட்டுக்கலாம், ஓகேங்களா? கொஞ்சம் கூட செவக்கட்டும். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா செவந்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இந்த டைம் க இந்த கன்சிஸ்டன்சியில் என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆனியன் ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து நல்லா இதுவும் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் விடுங்க, சிவப்பு கலரில் வர வரைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இந்த செவக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், தக்காளியை வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம்.
எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள சாரீனா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாரீ தான். சூப்பரான ஸ்பேஸ் சில்கில் ஸ்டோன் ஒர்க் சாரீ தான். நல்ல வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பாடி ஃபுல்லாகவே இந்த ஸ்டோன் ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த பாருங்கள், மருமக மாதிரி குட்டையாக வந்து வச்சுக்கலாம். இது வந்து யூத்துக்கு வந்து இந்த மாதிரி குட்டிக்கு தேய்ங்க இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தைக்கலாம், நீ லெங்க்த்தியாகவும் தைச்சிக்கலாம், எப்படி வேணாலும் தைச்சிக்கலாம். சாரியோட லெங்க்த்தாக இருக்கட்டும், பிரெத்தாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ செம சூப்பரான சாரீ. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லாமே பொட்டிக்கில் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுக்கு விற்கிற சாரீ இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் வெறும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் ஆனால் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க இமீடியட்டாக வந்து வெப்சைட் தெரிஞ்ச வெப்சைட்டில் ப்ளேஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மசிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு தக்காளி எல்லாமே, ஓகேங்களா? நல்லா வெந்து வெந்துருச்சு.
நல்லா நல்லா வெந்துட்டு. ம்.
ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம், நமக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் வந்து போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நான் வந்து கார ம மிளகாய்த்தூள், அப்புறமேட்டுக்கா மல்லித்தூள், ஓகேங்களா? நான் அரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? அதே மாதிரி முக்கால் அதே அரை ஸ்பூனுக்கு வந்து ம மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா ஒரே ஒரு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டு கிண்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணிக்கோங்க, உப்பு ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
ஸோ இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தே நம்ம ஆல்ரெடி வந்து வெண்டைக்காய்க்கு உப்பு போட்டோம். அதனால் வந்து இந்த இதுக்கு ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க இந்த கிரேவிக்கு. ஓகேங்களா? உப்பு போட்டுட்டு இப்போ கொஞ்சம் அந்த பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு டூ டு த்ரீ ஸ்பூன் வந்து வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்குல்ல, அந்த திக்கான கன்சிஸ்டன்சியை கம்மி பண்ணுறதுக்காக. ஸோ நான் இப்போ வந்து ஒரு த்ரீ ஸ்பூன் வாட்டர் ஊற்றிக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். ஊற்றி இதை ஒரு கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும். அவ்வளோதான். ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன், ரொம்ப திக்காக தான் இருக்குது. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, சாப்பாடு போட்டு ஜஸ்ட் நம்ம வந்து கிண் இது கிளறி விட போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி நான் இவ்வளோ சாப்பாடு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து அப்படியே கொட்டிக்கிறேன். இதை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் போட்டு கொட்டிக்கோங்க. அட் the same time நம்ம வந்து இது பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சாரி ஸோ இதை போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து வச்சுருந்த வெண்டைக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணி வச்சுருந்தது. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஒரு ரைஸ் வந்து ஒரு பவுல் ஆஃப் ரைஸ் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இது வந்து ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது கூட என்ன பண்ணிக்கலாம், ஃபைனல் டச்சுக்கு வந்து கொஞ்சோண்டு வந்து இது பேர் லெமன், கரெக்டாக லெமன் வந்து இதை எடுத்துகிட்டு ஸோ இதை வந்து லைட்டாக ஒரே ஒரு ஸ்குவீஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அண்ட் then வந்து இந்த கொத்தமல்லி இதுவை வந்து லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட tiffin recipe, lunch box recipe வந்து ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணலாம். டேஸ்ட் பண்ணுறதுக்கு அத்தை தான் வர போகிறாங்க, வெயிட் பண்ண.
இன்றைக்கி வந்து மருமகா செஞ்சுருக்க சாப்பாடு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏன்னா நான் வெளியிலேருந்து வந்தேன், இப்போ தான் வெளியில் போயிருந்தேன். வரும்போதே செம்ம ஒரு வாசனை, அதை நான் சாப்பிடணுன்னு ரொம்ப டெம்ப்ட் ஆகிட்டு அதனால தான் நான் ஃபஸ்ட்லேயே வந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலான்னு வந்தேன். ஆக்சுவலாக இதுக்கு வந்து முட்டை ஆம்லேட் வேணால் போட்டுக்கலாம், இல்லை ஒரு பொட்டேட்டோ சிப்ஸு எது வேணாலும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், எனக்கு முன்னால் வச்சுருவாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து இதுக்கு வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் எடுத்திருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாலோ இல்லை ஆஃபீஸ் போகும்போது கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சம்மர் இதாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு லஞ்சாகவும் இருக்கும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B kitchen Glad ஃபேஷனை subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.